Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு செழியன் வந்து குழந்தையோட ஃபோட்டோவை கூட பார்க்க முடியலன்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா போகிறாங்க. பாக்கியா போனதோ என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் ஜெனியை பார்க்க போனோம், ஜெனியோட வீட்டில் வந்து இப்படியெல்லாம் நடந்ததுன்றாங்க. எனக்கு தெரியும், அவரெல்லாம் வந்து எதுவும் பண்ண விட மாட்டாங்க, அவ்வளோதாம்மா, இனி ஜெனி என் கூட சேர்ந்து வாழ மாட்டா, சந்தோஷமா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இனிய வந்து பாப்பா அண்ணன் உங்களை மாதிரியே இருக்கா, பார்க்கறதுக்கு அப்படியே உங்களை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கா, ரொம்பவே அழகா இருக்கா, உங்களை பார்த்தா சிரிக்கிற மாதிரி இருக்கு, இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இன்னும் அழுறாங்க. உடனே ஏ வாயை மூடி இனியா, எந்த நேரத்துல என்ன பேசணுன்றது உனக்கு தெரியாது, எதுக்காக இந்த விஷயத்த சொன்ன, அவ்வளோங்க அமைதி இருக்க மாட்டியன்னு ரொம்பவே கோபப்படுறாங்க. நான் உள்ளதை தானே சொன்னேன்றாங்க. இங்க பாருடா, எனக்கு ஜெனி மேல முழு நம்பிக்கை இருக்கு, அவ கூடி சீக்கிரம் உன் கூட சேர்ந்து வாழுவான்ற நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெஸ்டாரண்ட்டோட இனாக்ரேஷனுக்கு நான் அவளை வர சொல்லியிருக்கேன், அவ வருவா, அப்ப நான் அவகிட்ட பேசுறேன், நீயும் உன்னுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் பேசு, அவளுடைய மனசு மாறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே நம்பிக்கையா பேசிடுறாங்க. இதை கேட்டு செழியன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.